சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் Thiruvarul Vijayalakshmi நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வசேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில நின்று சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை நாம் திருஞான சம்பந்த நாயனார் புராணம் வாயிலாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இது வரைக்கும் இந்த Thiruvarul Vijayalakshmi யூடியூப் அப்படிங்கிறத சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் தயவு செய்து அந்த அன்பர்கள் அதை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் அவர்களுக்கெல்லாம் அடியேனுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவாய நம. நேற்றைய பதிவில் நம்ம என்ன பார்த்தோம்? நம்ம ஞான சம்பந்த பெருமான் அந்த திருப்புத்தூரை இனிதாய் அடைந்து வணங்கி சில நாட்கள் அங்கே தங்கி இருக்கிறாரு. அவரோட அவரை சார்ந்த அடியார் பெருமக்கள், நம்ம நின்று சீர் நெடுமாறன், மங்கையர்க்கரசியார், அமைச்சர் குலச்சிறையார், இவர்கள் எல்லாம் அங்கே ஒன்று சேர அங்கே வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அளவில் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெரிய புராணத்துல திருஞான சம்பந்தர் புராணம், அதுல எட்நூத்தி எண்பத்தி ஆறாவது திருப்பாடலோட விளக்கத்தை பார்த்து விட போகிறோம். திருச்சிற்றம்பலம். நம்ம ஞான சம்பந்த பெருமான் என்ன பண்றாரு? பகைவரின் முப்புறங்களை மலையாகிய வில்லினால் அழித்த இறைவனின் அந்த திருப்புத்தூரை பணிந்து சென்று, அடுத்து புற்றில் வாழும் இயல்பினை உடைய பாம்பை அணிந்த தூயவரின் திருப்பூவனம் அப்படிங்கிற ஒரு திருப்பதி, அந்த பதிக அந்த பதிக்கு சென்று இறைவரை வணங்கி புகழ்ந்து பாடி, அடுத்து கற்றவர் வணங்கி போற்றும் திருகானப்பேர் அப்படிங்கிற பதியையும் வணங்கி அங்கே ஒரு தமிழ் பதிகம் பாடி, பிறகு திருச்சுழியலை போற்றி அதன் பின் திரு குற்றாலத்தையும் வணங்கி கூற்றுவனை உதைத்து அருளிய இறைவரின் திருநெல்வேலியை அடைந்தார் அப்படின்னு அந்த திருப்பாடலுடைய விளக்கம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதுல குறிப்பா சில செய்திகளை இங்கே நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த திருப்புத்தூர் அங்க வழிபாடு செய்தார் ஞானசம்பந்த பெருமான் அப்படின்னு பார்த்தோம் அல்லவா? அங்க அவர் என்ன பதிகங்கள் அருள்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, வெங்கல விம்மு அப்படின்னு ஆரம்பிக்கும் பதிகம் முதல் திருமுறை தக்கராக பண்ணிலே அமைந்தது. இருபத்தி ஆறாவது பதிகம் அது அருள்னது அங்கதான். அடுத்தது திருப்பூவனம், அங்க வந்து ரெண்டு பதிகங்கள் அருள்கிறார். ஒன்று வந்து முதல் திருமுறை அறுபத்தி நான்காவது பதிகம் அரையார் புனலும் அப்படிங்கிற பண் தக்கேசி பண்ணில் அமைந்தது. அடுத்த பதிகம் திருமுறை மூன்று பதிகம் இருபது மாதமர் மேனியன் அப்படின்னு தொடங்குற காந்தார பஞ்சமப்பன் பண்ணிலே அமை அமைந்திருக்கக்கூடிய பதிகம்.
அடுத்தது திரு கானப்பேர். அங்க அற்புதமான பதிகம். அது இன்னைக்கு வந்து கானப்பேர்னு சொன்னா யாருக்கும் தெரியாது. இன்று வந்து அது காளையார் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. அங்க பா அங்க விண்ணப்ப செய்த பதிகம் கொல்லிப்பண்ணில் அமைந்தது. மூன்றாம் திருமுறை பதிகம் இருபத்தி ஆறு பிடியலாம் அப்படின்னு தொடங்கும் ஒரு பதிகம். அடியேன் அந்த பதிகத்துல முதல் பாடலை மட்டும் ஓதுகிறேன். சிவாய நம. பிடியலாம் பின்செல பெருங்கைமா மலர்தழி விடியலே தடம் மூழ்கி விதியினால் வழிபடும் கடி உலாம் பூம்பொழில் கானப்பேர் அண்ணல் அடியலால் அடைசரன் உடையரோ அடியரே. திருச்சிற்றம்பலம். பாருங்க, அந்த யானைகள்லாம் எவ்வாறு வழிபாடு செய்தன என்பதனை அந்த அந்த பாடல் அருமையாக நமக்கு படம் பிடித்து காட்டும். அடுத்தது திருக்குற்றாலம். அங்க வம்பார் குன்றும் அந்த பாடலும் அந்த பதிகமும் ரொம்ப அற்புதமா இருக்கும். குறிஞ்சி பண்ணில் அமைந்தது. அடுத்தது திருந்த மதிசூடி அப்படிங்கிற பதிகம். அது திருமுறை இரண்டு பதிகம் எழுபத்தி ஒன்று. அடுத்த ஊரு திருச்சுழியல். அங்க நம்ம ஞானசம்பந்த பெருமான் அருளிய அந்த பதிகம் நாம் கிடைக்கவில்லை. அது நம்முடைய தவக்குறைவு. இறைவன் திருவருளால இந்த அளவுக்கு இன்றைக்கு அந்த பெரிய புராணத்துல எட்நூத்தி எண்பத்தி ஆறாவது திருப்பாடலை அருமையான முறையிலே சிந்தித்தோம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்ட்டு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம.